ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் குழம்பு பண்ண போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் நல்லா 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொடியாக போடணும். அப்புறம் 3 பச்சை மிளகா உடச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி உள்ள கருவேப்பிலை, அது கொஞ்சம் வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கலாம். ஆல்ரெடி நான் சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கி வந்ததும் பெரிய பெரிய தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி போட்டு கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா வதங்கி வந்ததும் புதினா கொஞ்சம் போட்டு அதையும் கலந்து வச்சுக்கலாம். இது பாருங்கள், இது வந்து வீட்டு குழம்பு தூள், மிக்சிங் தூள். இது நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த குழம்பு என்ன ஸ்பெஷல்னால் இந்த பொடி தான் ஸ்பெஷல். இது என்னென்னா செலவு மருந்துன்னு சொல்லுவாங்க. குழந்த பிறந்தவங்க சாப்பிட்ற ஒரு பொடி இது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நிறைய வேர், காய், பட்டை அந்த மாதிரி பொருளை வந்து நல்லா காய வச்சு பொடி பண்ணி இப்படி சாப்பிடுவாங்க. குழந்த பிறந்தா அவங்க சாப்பிடுவாங்க. வயிற்றில் இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும்னு சொல்லுவாங்க. அது வந்து சிக்கன் போட்டு போடலாம், மட்டன்லேயும் செய்யலாம், நம்ம மீன் கருவாடு எதுலேயும் நம்ம செய்யலாம். ஆனால் இந்த டேஸ்ட் வந்து சாப்பிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவும் சிக்கனில் தான் போட்டு செய்வேன். மழை வர மாதிரி இருந்தால் எங்கள் வீட்டு பக்கம் எப்போ மழை வந்தாலும் இந்த குழம்பு தான் நான் எப்போவுமே எல்லாேருக்கும் செஞ்சு கொடுப்பேன். நான் கோல்டாக இருக்கும், சளியாக இருக்கும். அதனால் வந்து இந்த குழம்பு வந்து நான் வந்து அந்த டைமில் வந்து எப்படி நான் சமைச்சு கொடுத்துறேன். இந்த பொடி எப்போவும் வீட்டில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பெல்லாம் கூட்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டாச்சு. இப்போ திறந்து பார்க்குறோம். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுனால என்னென்னா கை கால் வலி, கை கொடிச்சல், கால் கொடிச்சல், பாதம் வலி, கழுத்து வலி, அப்புறம் வந்து மூக்கில் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியாக வந்து கோல்டு ஆனால் தண்ணி வரும் பாருங்கள், அதுக்கு அப்புறம் தலை பாரமாக இருக்கிறது, முகத்துலலாம் வந்து தண்ணி கோத்துட்டு பொத பொதன்னு ஒரு மாதிரி அரிப்பாக இருக்கும் பாருங்கள். முகமெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பிடுங்கும், ஒரு மாதிரி அரிக்கும். அதுக்கு அந்த மாதிரியான இவ்வளோ இவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ விஷயத்துக்கும் இடுப்பு வலி எல்லாத்துக்குமே வந்து இந்த பொடி வந்து அவ்வளோ நல்லது. இதை வந்து ஒரு 2 முறை சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து நல்லா லேசாக கல கல கலன்னு அவ்வளோ ஃப்ரீயாகிடும். குழந்த பிறந்தவங்களுக்கு தர முக்கியமான மருந்து இது. நீங்களும் வந்து சமைச்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.